அதுதான் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கு. ஆமா, சகுந்தலா என்னைக்கு வரேன்னு எழுதியிருக்கா?
ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இன்னும் ரெண்டு நாள்ல வந்துடுவோம்னு எழுதிருக்கா. ஆமா, அத பத்தி இப்ப ஏன் கேக்குறீங்க?
ஒண்ணுமில்ல, சும்மா இருந்த என்ன அந்த சின்ன பண்ண ஒரு பம்பரை எடுத்து மாட்டிட்டான்.
அவர் தொழிலா அதுதானே, என்ன பண்ணாரு?
தேர்தல்ல மாணிக்கம் ஜெயிச்சுட்டா நம்ம சகுந்தலாவை அவனுக்கு கட்டி கொடுக்கறதா பஞ்சாயத்தார முன்னால எழுதி வாங்கி கொடுத்தான்.
நீங்களும் சம்மதம்னு எழுதி கொடுத்துட்டீங்களா?
ஆமா.
அதான் தொண்டையில முள்ளு மாட்டினது மாதிரி மெல்லவும் முடியாம முழுங்க முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆ, தேர்தல்ல அவன் ஜெயிக்க போறதும் இல்ல, அந்த கல்யாணம் நடக்க போறதும் இல்ல.
அப்புறம் என்ன, விடுங்க.
இருந்தாலும் அவ வந்து இத பத்தி கேட்டா என்ன தப்பா நினைச்சுக்கவா இல்ல? அதனால அவசரப்பட்டு அவ வந்த உடனே நீயா விஷயத்தை உளறிடாத.
நான் சொல்லலைன்னாலும் அது அவளுக்கு தெரியாமலா போயிடும்.
நம்மை மீறி அவளுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அதை நான் சமாளிச்சுக்கிறேன்.
எல்லாரும் கோபுரத்துல போடுங்க, பையன் இருக்கு. அந்த பையன் குடிசையில போட்டுறாதீங்க. போங்க போங்க போங்க.
அம்மா, ஒரு சந்தோஷ சமாச்சாரம் சொல்ல போறேன்.
என்னையா அது?
கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு அடிக்கடி என் உயிரை வாங்குவிய. இப்ப நான் அந்த முடிவுக்கு வந்துட்டேன். உன் கையை நீட்டு, இத உன் கையால் ஆசீர்வாதம் பண்ணி கொடு.
ஏய்யா, இதை திடீர்னு என் கையில கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுன்னு கேக்குறியே, இதை யார் கழுத்துல கட்ட போறேன்?
பண்ணையார் பொண்ணு கழுத்துல.
அந்த பொண்ணை கட்டிக்கே உனக்கு யோகிதை இருக்காயா?
என்ன பெரிய யோகிதை! ஒரு பொண்ணுக்கு புருஷனா இருக்கிறதுக்கு நல்ல ஆம்பளையா இருந்தா போதும். அதை தவிர என்ன யோகிதை வேண்டி இருக்கு? நம்ம கிட்ட காசு பணம் இல்லை, அந்த விஷயத்துல நாம பூஜ்யம் தான். ஆனா இந்த பூஜ்யத்தோட ஒண்ணு சேர்ந்துச்சுன்னா ஒண்ணு பத்தாகி ஒன்பது மடங்கு வசந்துடும்.
அந்த கணக்கெல்லாம் எனக்கு தெரியாதியா. உன்னை விரும்பாத ஒருத்தி கழுத்துல கட்டாயமா தாலி கட்டி நீ அவளை மனைவி ஆக்கலாம். ஆனா அவ உன்னை புருஷனா ஏத்துக்குவாளா? மனசு ஒட்டாத வாழ்க்கையில சந்தோஷம் ஏதியா? இந்த வீட்டுல ரெண்டு வாழ விட்டுங்க இருக்கணுமா?
நீ தானம்மா அடிக்கடி சொல்லுவ, கல்யாணங்கிறது கடவுளா பார்த்து போடுற முடிச்சு நம்ம கையில என்ன இருக்குன்னு. அதே மாதிரி அவளுக்கு எனக்கு கல்யாணம்னு கடவுளே முடிச்சு போட்டுட்டான். நீயோ நானோ ஒண்ணும் செய்ய முடியாது. ஆசீர்வாதம் பண்ணி கொடு.
தம்பி,
அபசகுனமா எதுவும் சொல்லிடாத, நல்ல வார்த்தையா சொல்லுமா.
உன் ஆயுசு நீடிச்சிருந்து அவளுக்கும் இது நிலைச்சிருக்கணும்பா.
இன்னுமா என்றானுங்க? எண்ண முடியலையா? எண்ணி முடியலையா? என்ன முடியல? எனக்கு ஒண்ணும் முடியல.
என்ன இந்த பையன் தாலியும் கையுமா சுத்திட்டு இருக்கிறான்?
ஆமையா, என்னது?
மாணிக்கா, என்னப்பா கையில தாலி?
அதான் நம்மளது லீடிங்ல போய்கிட்டு இருக்க, கட்டிட வேண்டியதுதான்.
நீ லீடிங்க, நம்ம போட்டி என்னாச்சு? சாம்பிராணி, எதுக்கு நீ இருந்து பாத்துட்டு வா. ஐயா கண்ண, ஐயாவை பாத்துக்க, நான் புறப்படுறேன்.
இரியா, நீ எங்க போற?
நான் வீட்டுல வந்து பாக்குறேன், விடுங்க.
எங்க அண்ணன் தேர்தல்ல ஜெயிச்சுட்டா அம்மனுக்கு புடவை சாத்துறதா வேண்டிக்கிட்டேன். அம்மனுக்கு இந்த புடவைய சாத்திட்டு எங்க அண்ணன் பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க.
நீ எப்பமா வந்த?
இப்பதான்ப்பா.
அண்ணன் எங்க?
நாங்க முன்னால வந்துட்டோம். மாப்பிள்ளையோட அம்மாவும் அப்பாவும் ட்ரெயின்ல வராங்க. அவங்கள அழைச்சிட்டு வரத்தான் அண்ணன் கார் எடுத்துக்கிட்டு ஸ்டேஷனுக்கு போயிருக்கு.
சரி சரி, சீக்கிரம் புறப்படு.
எங்கப்பா, இப்பதானே நான் வந்தேன்.
எல்லாம் அப்புறமா சொல்றேம்மா. இந்த பெட்டி படுக்கையே போதும். இந்தாப்பா பொட்டியில வை. இல்லப்பா வண்டியில வை, வண்டியில வை.
ஏன்பா அப்படி பதறீங்க?
வாமா வா வா வா.
என்னப்பா இதெல்லாம்?
எல்லாம் அப்புறமா சொல்றேம்மா, நீ சீக்கிரம் ஏறு.
அம்மா கிட்ட சொல்ல வேண்டாமா?
எல்லாம் சொல்லலாம். அலமேலு, நான் ஊருக்கு போய் விவரமா லெட்டர் எழுதுறேன். கதவை பத்திரமா சாத்திக்கோ. சீக்கிரம் புறப்படுப்பா.
ஐயா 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 ஐயா, என்னடா மாணிக்கம்? மாணிக்கத்துக்கு என்ன?
மாணிக்கத்துக்கு நிறைய ஓட்டு விழுந்துருச்சு. மாணிக்கம் தான் ஜெயிச்சிட்டாரு.
மொடசாம்பிராணி, மாணிக்கம் எங்கடா ஜெயிச்சா? நானடா ஜெயிச்சேன். அவனை எழுத்து நிக்க வச்சதே நான் தான். அவனுடைய நாமினேஷன் பாரத்தை பில்லப் பண்ணி கொடுத்தது நான் தான். டெபாசிட் பணத்தை கட்டினதும் நானே தான்.
என்னங்க இவ்வளவு சந்தோஷப்படுறீங்க? பெரிய பண்ணையாரு கார்ல ஏறிக்கிட்டு அவசரமா எங்கேயோ போய்கிட்டு இருக்காரு.
போயிட்டாரா போயிட்டாரா? விளையாடா பிம்பகா. டேய், இந்த ஊர்ல ஒரே பண்ணதாண்டா இருக்கணும், அது நான் தான்டா. புறா கால டேய், தெரியவே நம்மளுதுடா.
தெருவு இல்லைங்களா?
புறா.